இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நான் வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என்னடா இப்படியெல்லாம் ஃபன் சீன் கொண்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு கார்த்தி வர்றாங்க. அந்த பக்கம் ரம்யா வந்துட்டு தீபாவோட தாலியை வச்சு சந்தோஷமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அபிராமியை பார்த்ததுமே எதுக்குமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அபிராமி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எல்லாம் ஏன் தப்பு, என் மருமக கழுத்தில் ஏற வேண்டிய தாலியை நானே இப்படி பறி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சரி அம்மா அழுகாதீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, தாலி இல்லாமல் நான் வரமாட்டேன், ரம்யாவை வாசலில் வச்சு பார்த்தேன், அவ என் கூட வந்திருந்தா இப்படிலாம் நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க. ஓஹோ, அந்த கால் இல்லாத வெட்டுக்கிளி தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அம்மா உங்கள் மொபைலை ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்கே இருங்க, ஒரு நிமிஷத்தில் தாலியோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிட்டு சைடில் போய் நின்றுட்டு ரம்யாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. ஹலோ ரம்யா எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, வீட்டில் இருக்கேன் கார்த்தி, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அம்மன் கோயில் வரைக்கும் கொஞ்சம் வர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் கார்த்தி எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. இல்லை அம்மா வந்துட்டு தீபாவோட தாலியை அம்மன் கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுறது கொண்டு வந்திருப்பாங்க போல, அப்போ ஒரு திருடன் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டான், நான் வந்துட்டு தாலியை வாங்கிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் அம்மா கூட துணைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் கிளம்பி வர்றாங்க. சரி கார்த்தி நான் போய் இருக்கேன், ஆனால் நீங்கள் எப்படி அந்த திருடனை வந்துட்டு கண்டுபிடிப்பீங்க, அவன் தான் நேரம் ஓடி போயிருப்பானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அம்மா மொபைல் அந்த பையில தான் இருந்துச்சா, அதோட நம்பரை வச்சு நான் கண்டுபிடிச்சி எப்படியாவது அவன் எங்கே இருக்கான்னு தாலியை வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அட கொடுமையே, அந்த செல்லை ட்ராக் பண்ணி போனால் என்கிட்ட தான் தாலி இருக்குன்னு நான் வந்துட்டு தொக்க மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கார்த்தி நல்ல பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அமுச்சு வச்சுட்டு ரம்யா வந்துட்டு ஆண்டி இப்போ தான் கார்த்தி எல்லாத்தையும் சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்ல, வா ரம்யா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, ஆண்டி நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் அழுது அழுது டயர்டாக இருப்பீங்க, நான் போய் உங்களுக்கு தண்ணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிளம்புறாங்க. குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க வண்டியை எடுத்து விருட்டுன்னு அவங்க வீட்டுக்கு தான் போகிறாங்க. இதெல்லாம் கார்த்தி சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஓஹோ, இதுக்கு தான் அவங்க பொருளை எடுத்து அவங்கள போடுறதோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. வீட்டுக்கு போனதும் அந்த தாலி பையை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வண்டியில் வர்றாங்க. இப்போ இந்த தாலியை வந்துட்டு நம்மளே அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, செல்லு இல்லையே, ஒருவேளை அவன் திருடி வச்சுக்கிட்டானா என்னமோ, உடனே இதை கார்த்திகிட்ட கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்ததுமே கார்த்திகிட்ட கால் பண்ணுறாங்க. கார்த்தி எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதோங்க போலீஸ் ஸ்டேஷனில் காலடி எடுத்து வைக்க போகிறேன், அதுங்களே நீங்கள் கால் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உள்ளெல்லாம் போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, இல்லை தாலி கிடச்சிச்சு அப்படின்றாங்க. எப்படி கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி ரம்யாவை வாட்ச் பண்ணிக்கிட்டே சைடில் நின்று பேசிக்கிட்டு தான் இருக்காரு கார்த்தி. இல்லைங்க நான் வந்துட்டு கோவிலுக்கு வெளியில் வந்தேன்னா அப்போ சில பேர் கூட்டமாக நின்று பேசிக்கிட்டாங்க, அந்த அம்மா கிட்ட தாலி அடிச்சிட்டு போனால அவனை வந்துட்டு மொத்து மொத்துன்னு மொத்தி கொண்டு வந்தாச்சு, ஆனால் தாலி யாரோடதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க, நான் தான் வந்துட்டு தாலியை வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு நிமிஷம் இதங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துடுறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தாலி அடித்தோம், சே இப்போ நம்மளே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரம்யா நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்ததுமே இந்தாங்க தாலி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆனால் என்னங்க ஃபோனு தான் உங்களுக்கு கிடைக்கல பாவம் அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்ல, ஃபோன் போனால் போயிட்டு போதுங்க, அதான் தாலி கிடைச்சிருச்சுல, ஃபோன் கூட என்னென்னு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போனதுமே இந்தாங்கம்மா தாலி அப்படின்னு சொல்ல அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் எனக்கு thanks சொல்லாதாங்கம்மா, இதை கண்டுபிடிச்சி கொடுத்தது ரம்யா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்க, ரம்யா வழக்கம் போல் ஒரு புழுவுனி கதையை அத்து விட, கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கிறதுல நம்மளை விட ரம்யா தாம்மா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, ஏன்னா தீபா அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டில் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காமிச்சு பேச ரம்யா வந்துட்டு ஈ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ரம்யா மட்டும் நம்ம பிளானு என்ன பண்ணாலும் சொதப்பிக்கிறது, இந்த கார்த்தியை சமாளிக்கிறது ஐயோ பெரும்பாடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரம்யா அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரமேஷ் வந்துட்டு ரெண்டு ஆட்களோட போக மாமா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மாப்பிள்ளை வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மாமா நான் வந்துட்டு ரம்மி வந்தால் தான் உட்காருவேன், ரம்மி எங்கே அப்படின்னு சொல்ல, ரம்மியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. என் தங்கத்தை தான் நான் அப்படி ஷார்ட் ஃபார்மில் கூப்பிடுவேன் செல்லம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யா எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல ரம்யா இறங்கி வர்றாங்க. ரம்யா பார்த்ததுமே ஆகா அழகு தேவதை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க, மாமா நான் உங்கள் மேலே ரொம்ப வெறுப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் சொல்ல, ஏன் மாப்பிள்ள அப்படின்றாங்க. ரம்யானா யாரு சொல்லுங்க, ரம்யானா வீரம், ரம்யானா அழகு, ரம்யானா வெளிச்சம், ஆனால் அப்பேற்பட்ட வெளிச்சத்தை இப்படி ஆக்கிட்டீங்களே, உங்கள் பார்த்தா எனக்கு கோமா வருது மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மாப்பிள்ள நடந்துச்சு அப்படின்றாங்க. நான் பொண்ணு பார்க்க வரப்போ அப்படியே நல்ல தள தளன்னு ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி இருந்தா இப்போ என்ன கொஞ்சம் வந்துட்டு தேஞ்ச கட்டை மாதிரி ஆகிட்டேன், இப்போ வந்துட்டு நீங்கள் தான் சரியாக கவனிச்சிக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, அவள் ஃப்ரெண்டு தீபா கல்யாண மாப்பிள்ள, அதனால அங்கங்கன்னு வெளியில் அலைய வேண்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் ரம்யா எப்போவுமே ப்ரெஸ்ஸாக இருக்கணும், நான் என்ன சொல்லி வச்சிருக்கேன், எனக்கு வர்ற பொண்ணு தேக்கு கட்டுன்னு சொல்லி வச்சிருக்கேன், அப்படியே பளபளன்னு மின்ன வேணாமா நட்சத்திரம் மாதிரி, நீங்கள் என்ன இப்படியெல்லாம் ஆக்கி வச்சிருக்கீங்க, உங்கள் கவனிப்பு சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, முதல்ல எதுக்கு வந்த அந்த காரியத்தை சொல்லு அப்படின்னு வந்து பார்த்தீங்களா என் ரம்யானா இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாய்ஸ் இங்கே வாங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேர் வர்றாங்க. நான் வந்துட்டு என் அழகு தேவையோட ரூமில் இருக்க கட்டில பார்த்தேன், அப்படி ஒன்றும் நல்லா தெரியல, ஏன் அழகு தேவை அதிலலாம் படுக்கலாமா, அதான் தேக்கு கட்டில் செய்கிறதுக்காக ஆள் வர வச்சிருக்கேன், நீங்கள் போய் உடனே மேடத்தோட ரூமில் இருக்க கட்டில வந்துட்டு எவ்வளோ தூரம் போடலான்னு அளவெடுத்து போய் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நல்லா பார்த்து அளவெடுத்துட்டு ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி செஞ்சிடும் அப்படின்னு சொல்ல பலார்னு அவனுக்கு ஒரு அறை விழுகுது. ஏன் மாப்பிள்ள அவரை இப்போ அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட அப்பா கேட்க, இவர் என்ன பேசிகிட்டு இருக்காரு, நாங்கள் வந்துட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரம்யா மாதிரி அழகான ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், என்ன மாதிரி அழகான ஒரு ஆம்பளை பையன் பிறக்கும், நாங்கள்லாம் எங்கே படுப்போம், அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஃபேமிலி கட்டில் செய்ய வேணாமா, என்ன ஒரு ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி சில்லா சைஸில் செய்வானாம்ல, அதனால தான் அடித்தேன், என் ரம்யாக்கு ஏற்ற மாதிரி அழகான கட்டில செய்யணும் அப்படின்ற மாதிரி ஐயையோ இவன் தொல்லை தாங்கலடா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா தலையில் கை வச்சுட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரம்யாவோட அப்பா வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.